GuruPeyarchi -யோக குருபகவான். பொதுவாக சிவாலயங்களில் gurubagavan எழுந்தருளியிருப்பது நாம் பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் விசேஷமாக வைணவத்தலமான குருவித்துறை ஸ்ரீ சித்திர ரத வல்லப perumal ஆலயத்தில் gurubagavan யோக குருவாக sakkarathalwarஓடு எழுந்தருளி இருக்கின்றார். இந்த குருவித்துறை மதுரையை அடுத்த சோழவந்தானுக்கு அருகில் அமைந்துள்ளது. இப்போது இதன் பின்னணியை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் தேவர்கள் குரு பகவானின் மகனான கசனிடம், நீ அசுரலோகம் சென்று அசுரகுரு சுக்கராச்சாரியாரிடம் குருகுலவாசம் செய்து மருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுவர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தனர். மருத சஞ்சீவினி மந்திரம் மூலம் இறந்தவர்களை உயிர் பெறச் செய்ய முடியும். கசனும் தன் தந்தையான குரு பகவானிடம் ஆசி கேட்க, குரு பகவானும் தன் மகனுக்கு ஆசி வழங்கி பிரம்மச்சாரியாக நீ திரும்பி வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறார். கசனும் தன் தந்தையிடம் நான் பிரம்மச்சாரியாகவே திரும்பி வருவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு கிளம்பினான். அசுரலோகம் சென்று அசுரகுரு சுக்கராச்சாரியரிடம் மாணவனாக சேர்கிறான். குருகுலவாசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குருவின் மனதில் இடம் பிடித்து மருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொள்கிறான். குருகுலவாசம் பயிலும்போது சுக்கராச்சாரியாரின் மகள் தேவயானி கசனின் அழகில் மயங்கி அவன் மீது காதல் கொள்கிறாள். கசன் சுக்கராச்சாரியாரிடம் மருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொண்டதை அறிந்த அசுரர்கள் கசனால் அசுரகுலத்திற்கு ஆபத்து வரும் என்று எண்ணி கசனை கொலை செய்து உடலை தீயிட்டு எரித்து சாம்பலாக்கி சுக்கராச்சாரியார் குடிக்கும் பானத்தில் சாம்பலை கலந்து விடுகிறார்கள். சுக்கராச்சாரியாரும் அந்த பானத்தை குடித்து விடுகிறார். கசனை காணாது தவித்த தேவயானி தன் தந்தையிடம் கசன் மீது தனக்குண்டான காதலை சொல்லி முறையிடுகிறாள். சுக்கராச்சாரியார் ஞானதிருஷ்டி மூலம் கசன் தன் வயிற்றில் இருப்பதை அறிந்து கொள்கிறார். மகளின் வேண்டுகோளை ஏற்று கசனை உயிர்ப்பிக்க மருத சஞ்சீவினி மந்திரத்தை உச்சரிக்கிறார். கசன் உயிர் பெற்று சுக்கராச்சாரியாரின் வயிற்றை கிழித்து கொண்டு வருகிறான். வெளியே வந்ததும் தன்னை காப்பாற்றிய குரு சுக்கராச்சாரியார் இறந்து கிடப்பதை பார்க்கின்றான். கசன் மருத சஞ்சீவினி மந்திரம் சொல்லி குரு சுக்கராச்சாரியாரை உயிர்ப்பிக்கிறான். உயிர் பெற்ற சுக்கராச்சாரியார் கசனிடம் தன் மகள் தேவயானியின் காதலை சொல்லி அவளை மணந்து கொள்ளும்படி வேண்டுகோள் வைக்கிறார். கசனுக்கு தன் தந்தையிடம் தான் பிரம்மச்சாரியாகவே திரும்பி வருவேன் என்று கொடுத்த வாக்குறுதி நினைவுக்கு வருகிறது. கசன் சுக்கராச்சாரியாரிடம், நான் உங்கள் வயிற்றிலிருந்து வந்ததால் தங்களுக்கு மகன் போன்றவன், தேவயானி என் சகோதரி முறையாவாள், ஆகையால் திருமணம் செய்ய முடியாது என்று பக்குவமாகச் சொல்லி அசுரலோகத்தை விட்டு கிளம்புகிறான். தேவயானி கசனிடம் அசுரலோகத்தை விட்டு கிளம்பக்கூடாது என்று கெஞ்சி மன்றாடுகிறாள். கசன் அவளுடைய கோரிக்கையை நிராகரித்து கிளம்புகிறான். இதனால் கோபமடைந்த தேவயானி கசன் அசுரலோகத்தை விட்டு போக விடாமல் சப்த மலைகளுக்கு இடையே கசனை சிறையிடுகிறாள். இதை அறிந்த குரு பகவான் கசனை மீட்டுத் தரும்படி இத்தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் புரிகிறார். பெருமாளும் கசனை மீட்டு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தன்று சித்திர வேலைப்பாடுடன் கூடிய தேரில் வந்து குரு பகவானுக்கு காட்சி கொடுக்கிறார். ஆகையால் இங்குள்ள இறைவன் சித்திர ரத வல்லப perumal என்று அழைக்கப்படுகிறார். gurubagavan sakkarathalwarஓடு இணைந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இங்கு gurubagavan யோக குருவாக அருள்பாலிக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியில் யோக குருவாக எழுந்தருளியுள்ள குரு பகவானோடு சித்திரதர வல்லப பெருமாளையும் தரிசித்தால் அனைத்து யோகங்களையும் பெற்றிடலாம். நன்றி, வணக்கம்.